கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய மன்னாவானது ஒரு பராக்கிரமசாலியை குறித்து பார்ப்போம். நம்முடைய வேத புத்தகத்தை திறந்து நியாயாதிபதிகள் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய சுயபலத்தை பார்க்கிலும் தேவனுடைய பலம் அதிகமாய் இருக்கிறது. ஏனென்றால் மீதியானியரின் கண்களிலே நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இப்படி இருக்கும்போதுதான் தேவன் அவர்களை சந்திக்க வருகிறார். பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். ஆம், யார் பராக்கிரமசாலி? கிதியோன் உண்மையாகவே பராக்கிரமசாலி அல்ல. கர்த்தர் கொடுக்கிற பலத்தினால் பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மையும் அழைத்தவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், பராக்கிரமசாலியே என்று. எழும்பி சுவிசேஷத்தை அறிவிக்க, ஊழியத்தை செய்ய நீங்கள் புறப்பட்டு போங்கள் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அடுத்த வசனங்களில் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உன்னை அனுப்புகிறது நான் அல்ல, உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்ட ஊழியத்திற்கு அழைத்த நம்முடைய தேவன் அனுப்புகிறார். என் ஜனமே, நீ போ என்று அல்லது அனுப்பு என்று சொல்கிறார். மீதியானியரின் கைக்கு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற ஜனங்களின் கைக்கு சுவிசேஷத்தை அறிவித்து என்னுடைய பிள்ளைகளை என்னுடைய மந்தைக்கு கூட்டி வாருங்கள் என்று நம்மை பார்த்து சொல்கிறார். நாம் தூங்கி கொண்டிருக்க கூடாது. இந்த வேலையிலே எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால் நாம் இந்த வேலையை மிகுந்த பராக்கிரமத்தோடு செய்துதான் ஆக வேண்டும். ஆம், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் நெருக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போகக்கூடாது, நாம் தளர்ந்து போகக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது. என் பிள்ளைகளே, நானும் கூட என்னுடைய பலவீனத்தின் மத்தியிலே நான் உங்கள் முன்பாக நின்று இந்த வேத சத்தியத்தை அறிவித்து கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே என்னுடைய சரீரம் பலவீனமான சரீரம். ஆம், எனக்கு தேவன் கொடுக்கிற பலத்தினால் இன்று உங்கள் முன்பாக இந்த சத்தியத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளே, நீங்களும் கண்ணீர் விடக்கூடாது, அழுகக்கூடாது. எனக்கு இப்படிப்பட்ட பலவீனம் என்னை தாக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடாது. நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த பலத்தோடு நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க கடந்து செல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒரு சிறு ஜெபத்தின் மூலமாக இந்த செய்தியை முடிக்கலாம்.
அன்புள்ள பரிசுத்த தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே நீர் கொடுக்கிற இந்த பலத்தோடு ஆண்டவரே நாங்கள் போவதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றிங்க சுவாமி. அப்பா, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மூலமாகவும் நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமாம் ஆண்டவரே, நீரே எங்களை அனுப்புகிறதற்காக ஆண்டவரே மிகுந்த பராக்கிரமத்தை எங்களுக்கு வைத்து அனுப்புகிறதுனாலே உம்மை நன்றியோடு சோத்திருக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த வேத வசனம் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மன்னாவாக இருக்கிறபடியினால் மிகுந்த ஆண்டவரே ஆசீர்வாதத்தினால் இயேசப்பா கடந்து சென்ற அநேக ஆத்துமாக்களை உம்முடைய ஆண்டவரே மந்தைக்குள்ளாக கூட்டி சேர்க்கும்படியாக ஆண்டவரே ஜெபிக்கிறேன். இவர்களை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென்.